ரம்புக்கலையின் உண்மை நிலை. ரம்புக்கலை என்ற கிராமமே அழிந்துவிட்டது என்ற பரவலான செய்திகள் சமூக ஊடகங்களிலும் நம்பகமான செய்தி பதிவுகளிலும் உலா வருவதையும் அதனால் ரம்புக்கலையின் மீதான மக்களின் பரிதாப கண்ணோட்டங்களையும் நம்மால் காண கிடைத்தது. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் கோடி நன்றிகள். ஜசாக்குமுல்லா. இவை உண்மைதானா? ரம்புக்கலை எனும் ஊர் இன்னும் இருக்கிறதா? நம் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உங்களின் கேள்விகளுக்கான மிகவும் சுருக்கமானதும் தெளிவானதுமான பதிலை ரம்புக்கலையில் பிறந்து வளர்ந்து தற்போதைய சூழலில் ரம்புக்கலையில் இருக்கும் நான் தெளிவுபடுத்துவதே சாலச் சிறந்தது என்ற எண்ணத்தில் இப்பதிவை உங்கள் மத்தியில் பதிவிடுகிறேன். கண்டி மாவட்டத்தில் அக்குரணை பிரதேச சபைக்கு உட்பட்ட அலவத்துகொடை அங்கும்ர பிரதான பாதையின் மத்தியில் மலைகள் சூழ பச்சை பசேலென சொர்க்க பூஞ்சோலையாய் அன்பும் அரவணைப்பும் கொண்ட மக்களை கொண்ட கிராமமே ரம்புக்கெல. சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களையும் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்களையும் கொண்ட இக்கிராமத்தின் பெயர் நாடு தாண்டி சர்வதேச ஊடகங்கள் பேசுமளவிற்கு பிரபலமடைந்ததற்கு பிரதான காரணம் நம்மூர் வரலாறு காணாத ஓர் அழிவை சந்தித்தது எனலாம். ஆம், நாம் சந்தித்த இந்த அழிவிலிருந்து எங்கள் உள்ளங்கள் மீண்டு வரவே நீண்ட காலம் எடுக்கும் என்பது யதார்த்தம்தான். ஆனால் பிரபல ஊடகங்களோ அல்லது பிரபல எழுத்தாளர்களின் ஆக்கங்களோ குறிப்பிட்டது போன்று ரம்புக்கலை எனும் ஊர் முழுவதுமோ அல்லது அதன் அரைவாசி பகுதியோ அழிந்துவிட்டது என்பது யதார்த்தத்திற்கு புறம்பானது. அப்படியானால் இதன் யதார்த்தம்தான் என்ன? பல மலைகள் சூழ்ந்த நம் ஊரின் ஒரு மலையின் ஒரு பகுதி இறையோனின் நாட்டத்தால் சரிந்து நாற்பது வீடுகள் மண்ணுக்குள் புதையுண்டுள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நம் ஊரின் பல பாகங்கள் உத்தியோகத்தர்களால் அச்சநிலை பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்ட நிலையிலும் அந்த பகுதிகள் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. மாறாக பாதுகாப்பான பகுதியாக பிரகடனப்படுத்தப்பட்ட பகுதியே இறை நாட்டம் கொண்டு பல உயிர்களை காவு கொண்டது. இதன் அகோரத்தால் நம் உறவுகளில் இருபத்தி ஒன்பது நபர்கள் மரணமடைந்துள்ளனர். இன்னும் நூற்றி எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்கள் வீடுகளில் வசிப்பது ஆபத்தானது என்பதற்கமைய பள்ளிவாசல்களிலும் பாதுகாப்பான தம் உறவுகளுடைய வீடுகளிலும் தஞ்சமடைந்துள்ளனர். இன்னும் குறிப்பிட்ட சிலர் ஊரை விட்டு தற்காலிகமாக வெளியூர்களில் தஞ்சமடைந்துள்ளனர். இதுதான் தற்போதைய சரியான மற்றும் நம்பகமான தகவல். மேலும் இந்த அனர்த்தத்தின் போது எம்மை சூழவுள்ள அனைத்து மக்களும் எந்தவித இன மத மொழி பேதமின்றி நமக்காய் கரம் கோர்த்து நம்மை விட ஒரு படி மேல் சென்று உதவினார்கள் என்பதை என்றும் நன்றியுடன் ஞாபகமூட்டிக் கொள்கிறேன். குறிப்பாக விலான நமக்காய் தம் பன்சலையை கூட ஒதுக்கி தங்குவதற்கான வசதிகளையும் உணவு உட்பட அனைத்து வசதிகளையும் செய்தார்கள். அங்கும்ர, அலவத்துகொட மற்றும் கண்டி பௌத்த சகோதரர்கள், பன்சலதென்ன உக்கல ஹிந்து சகோதரர்கள், ஹல்கொல்ல அக்குரண கல்ஹின்ன முஸ்லிம் சகோதரர்கள், மேலும் அறிமுகமுள்ள அறிமுகமற்ற பல ஊர்களிலிருந்தும் தம் உதவிகளை தொடர்ந்தும் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். ஜசாக்குமுல்லா ஹைரன் ஹைரல் ஜசா.
மின்சாரமின்மை மற்றும் மொபைல் நெட்வொர்க் பிரச்சினைகளால் உரிய தகவல்களை உரிய நேரத்தில் உங்களுக்கு வழங்க முடியவில்லை என்ற கவலையை வெளிப்படுத்துவதுடன் எங்கோ எப்பொழுதோ கண்ட உறவுகளுக்காய் கவலைப்பட்டு தம் கண்ணீர்களை சிந்திய என் உறவுகளுக்கு கோடி நன்றிகள். இன்னும் என்றும் உங்கள் பிரார்த்தனைகளில் எம்மையும் எம் ஊரின் எழுச்சியையும் இணைத்துக் கொள்ளுங்கள். எழில் கொஞ்சும் ரம்புக்கல அழியவில்லை. இறைவனின் சோதனையை சற்று முத்தமிட்டிருக்கிறது. இறை துணை கொண்டு மீளும் என்ற பிரார்த்தனைகளுடன் விடைபெறுகிறேன். சஜீத் நசீம் இர்ஃபானியின் பதிவு.